வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். குளிர்காலத்தில் கருவேப்பிலை ஏன் அவசியம் சேர்க்க வேண்டும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற சீசன்களை விட குளிர்காலத்தில் நாம் நம்முடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ஏனெனில் இந்த சீசனில் சளி, இருமல், ஜலதோஷம் மற்றும் காய்ச்சல் பிரச்சனைகள் நம்மை எளிதில் பாதிக்கின்றன. பெரும்பாலானோர் சாப்பிடாவிட்டாலும் கூட நாம் எடுத்துக்கொள்ளும் பல உணவுகளில் கூடுதல் சுவைக்காகவும் மணத்திற்காகவும் சேர்க்கப்படும் மசாலா பொருளாக இருந்து வருகிறது கருவேப்பிலை. சமையல் பயன்பாட்டிற்கு தவிர பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டிருப்பதால் மலிவான விலையில் கிடைக்கும் மூலிகையாகவும் கருவேப்பிலை பார்க்கப்படுகிறது. கார்போஹைட்ரேட்ஸ், ஃபைபர் சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்ஸ் என பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கிறது. இதன் காரணமாக கருவேப்பிலை நம் இதயம் சிறப்பாக செயல்பட உதவுவதோடு தொற்றுக்களை எதிர்த்து போராடவும் உதவுகிறது. தவிர கருவேப்பிலை அழற்சி எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. குளிர்காலத்தில் கருவேப்பிலை வழங்கும் ஆரோக்கிய நன்மைகளை இப்பொழுது பார்க்கலாம் வாங்க. முதல் நன்மை, நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவும் கருவேப்பிலை. நம் உடலில் இன்சுலின் செயல்பாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கருவேப்பிலை மேம்படுத்துகிறது. கருவேப்பிலையில் காணப்படும் ஒரு சிறப்பு வகையான நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. எனவே குளிர்காலத்தில் நீரிழிவு நோயாளிகளுக்கு கருவேப்பிலை சிறந்த பலன்களை அளிக்கிறது. இரண்டாவது நன்மை, வயிறு கோளாறு நிவாரணம். நம்முடைய செரிமான அமைப்புக்கு நன்மைகளை அளிக்கும் கருவேப்பிலை வயிறு சார்ந்த கோளாறுகளை குணப்படுத்தவும் உதவுகிறது. ஏனென்றால் கருவேப்பிலையில் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. தவிர வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் கோளாறுகளை இயற்கை முறையில் குணப்படுத்தவும் கருவேப்பிலை உதவுகிறது. மூன்றாவது நன்மை, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது. இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க உதவும் பண்புகளை கருவேப்பிலை கொண்டுள்ளது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த கருவேப்பிலை கெட்ட கொலஸ்ட்ரால் என்று குறிப்பிடப்படும் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை உருவாக்கும் கொலஸ்ட்ரால் ஆக்சிடென்ட்ஸை தடுக்கிறது. நான்காவது நன்மை, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. செரிமானத்தை சிறப்பாக வைப்பதன் மூலம் நம் உடலுக்கு கொழுப்பை உறிஞ்சும் விதத்தை மாற்றுவதன் மூலமும் எடை இழப்புக்கு கருவேப்பிலை உதவும் என கூறப்படுகிறது. ஐந்தாவது நன்மை, நரைமுடியை தடுக்க. கருவேப்பிலை தொடர்ச்சியாக உணவுகளில் சேர்த்து சாப்பிட்டு வருவதன் மூலமாகவும் அல்லது அடிக்கடி அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிடுவதன் மூலமாகவும் ஏர் ஏஜிங் எனப்படும் முடிக்கு வயதாகும் செயல்முறையை தாமதப்படுத்துவதோடு பொடுகு மற்றும் சேதமடைந்த முடியை குணப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் முடி உதிர்தல் மற்றும் பலவீனமான கூந்தல் பிரச்சனையும் இது சரி செய்கிறது. ஆறாவது நன்மை, மார்னிங் சிக்னஸ். கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு வாந்தி, குமட்டல் என முதல் சில மாதங்களில் ஏற்படும் மார்னிங் சிக்னஸ் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் கருவேப்பிலை பயன்படுத்தப்படுகிறது.
மேல் குறிப்பிட்டிருக்கும் ஆறு நன்மைகளே குளிர்காலத்தில் நாம் கருவேப்பிலையை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.